எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் முடிவெடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பேசலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்மளால் முடிவெடுக்கவே முடியல. நம்ம முடிவெடுக்க முடியாமல் என்ன பண்ணுறோம், நம்ம நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறானதாக அமைந்து விடுகிறது. இப்போது ஒரு திருமணம் அப்படின்னு நினைக்கிறோம், சில முடிவுகள் எடுக்கிறோம். அது என்ன ஆயிடுதுன்னா அப்புறமா காலத்தை தள்ளி போட்டுக்கொண்டே போகுது. திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பார்த்துக்கலாம், இதை செட்டில் பண்ணிட்டு பண்ணிக்கலாம், அதை செட்டில் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். கல்யாணம் கடைசி வரைக்கும் நடக்காமையே போயிடுது. பொண்ணுங்க வரிசையாக வராங்க, இல்லை பையன்க வரிசையாக வராங்க. சரி யாரையாவது பார்த்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கும்போது அவங்களோட தோற்றத்தை பார்க்குறோம், அவங்களோட ப இது பின்பக்கம் அவங்க அந்தஸ்தை பார்க்குறோம், பெற்றோர்களை பார்க்குறோம். இப்படியே பார்த்து கல்யாணம் நின்று போயிடுது, பண்ண முடியல. சிலது பரவாயில்லன்னு பண்ணினாலும் பிரச்சனை ஆகிடுது. அப்போ என்ன தாங்க பண்ணுறது, எப்படி தான் நம்ம முடிவெடுக்கிறது அப்படின்னா, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரும்பாலும் அடுத்தவர்களை சார்ந்ததாக இருக்கும். அது வந்து நிறைய இடங்கள்ல நடக்கும். நான் வந்து எங்கள் மாமா சொன்னார் கேட்டேன், எங்கள் தாத்தா சொன்னார் கேட்டேன், எங்கள் அப்பா சொன்னார் கேட்டேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார் கேட்டேன், என்னுடைய அலுவலக அதிகாரி சொன்னார் கேட்டேன். இப்படின்னு நாம் என்ன பண்ணுறோம், அவங்க இவங்க சொல்கிறது நமக்கு சரியாக இருக்கிற மாதிரி முடிவு எடுத்துடுறோம். அதனால் பிழை வருது. சரி, இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னு வைங்க, ஒரு கதை மூலம் சொன்னால் உங்களுக்கு மிக எளிதாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஒரு ஒரு அடுத்த நாட்டு மேலே படையெடுக்கணுன்னா கூட ஒரு குழப்பம், எப்போவுமே குழப்பம். சில பேர் பாருங்களேன், கடைக்கு போனால் என்ன காய் வாங்குறதுலேருந்து குழம்புவாங்க, என்ன வாங்க வந்தோங்கிறதையே தெரியாது சில பேருக்கு. அங்கே போய் தேடும்போது தான் தெரியும் என்ன வாங்க வந்திருக்கோன்னு. ஏன்னா ஒரு குழப்பம்தான். இந்த மாதிரி அவருக்கு எந்த முடிவும் எடுக்கும்போது ஒரு குழப்பம் வருது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் கொஞ்சம் சாமியார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் சாமியார்னால் நீங்கள் வந்து பழைய காலங்களில் ஒருத்தவங்க அது மாதிரி இருப்பாங்க, ராஜகுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குரு ஒருத்தர் இருந்தார், ஒரு துறவி. அவருக்கு எந்த பற்றுமே இருக்காது, அவங்க தான் உண்மையான துறவி. அந்த மாதிரி பற்று இல்லாத ஒருத்தரை அந்த ராஜா என்ன பண்ணார், கூப்பிட்டுக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு, எனக்கு இது மாதிரி எதுவுமே முடிவெடுக்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த துறவி என்ன பண்ணார், என்கிட்ட ஒரு மந்திர பொட்டி இருக்குது, அந்த பொட்டிக்குள்ளார உங்களுக்கான முடிவுகள் நிறைய சீட்டுகளாக எழுதப்பட்டு கிடக்கும் உள்ள, அதுலேருந்து ஒரு சீட்டை எடுங்க, அது என்ன சொல்லுதோ அதுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார்.
அதே மாதிரி இந்த மன்னர் என்னன்னாலும் உடனே என்ன பண்ணுவார், அந்த மந்திர பெட்டியை திறந்து பார்ப்பார். அதில் ஏதாவது ஒரு சீட்டு இருக்கும், அதை எடுத்து செய்வார். அது மிக சரியானதாக இருக்கும். இப்படியே இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த குரு சொல்கிறாரு, போதும் நான் உன்னிடம் இருந்தது, இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் என்னுடைய இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் பழையபடி போயிடுறாரு. ஏன்னா ரொம்ப சுக அனுபவங்களை அந்த காலத்தில் துறவிகள் அனுபவிக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறாரு. போனதுக்கு பிறகு புதுசாக வேற ஒருத்தரை நியமிக்கிறாரு. அவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பழைய ராஜகுரு ஒரு மந்திர பெட்டி வச்சுருந்தார், அந்த மாதிரி ஒரு மந்திர பெட்டியை கொண்டு வந்து என்கிட்ட கொடு, அந்த பெட்டியில் இருக்கக்கூடிய அந்த சீட்டுகளை எடுத்து நான் முடிவெடுக்கிறேன்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த இன்னொருத்தரும் நிறைய சீட்டுகள் நிரம்பிய ஒரு மந்திர பெட்டியை கொண்டாந்து இவர்கிட்ட கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மந்திர பெட்டியிலேருந்து ஏதாவது முடிவெடுக்கணும், இப்போ அடுத்த நாட்டு மேலே போர் புரியணும் அப்படின்னா உடனே இந்த பெட்டிக்குள்ளாரேருந்து ஒன்று எடுப்பார். அது என்ன சொல்லுதோ அதை கேட்பார். போனால் தோற்று போய் திரும்பி வருவார். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், ஒரு நாட்டு நலப்பணியாக இருக்கட்டும், ஒரு மக்களுக்கு செய்கிற திட்டமாக இருக்கட்டும், எது பண்ணாலுமே அந்த மந்திரப்பட்டியிலேருந்து எடுப்பார், செய்வார், எல்லாமே தோல்வி ஆயிடுது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தோற்று போனோன்னே பழைய ஆளை கூப்பிடுங்க அப்படின்னு பழைய ராஜகுருவை கூப்பிட்டு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், இதை பாரு, ஓராண்டு நான் உங்ககிட்ட இருந்தேன், அந்த ஓர் ஆண்டுக்குள்ளார நீ முடிவெடுக்க கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். நீ அந்த மந்திர பெட்டியில் இருந்தது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்னுடைய முடிவுகள் தான். நான் தான் என்னுடைய முடிவுகளை எழுதி எழுதி அந்த மந்திர பெட்டிக்குள்ளார போட்டிருந்தேன். நீ அதை எடுத்து எடுத்து எதை எதை எப்பப்போ பயன்படுத்தணுங்கிறத நீ இந்த ஓராண்டுக்குள்ளார கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். ஆனால் நீ கற்றுக்கொள்ளாமல் மந்திர பெட்டியவே நீ நம்பி இருந்த காரணத்தினால தான் உனக்கு இன்னைக்கு பெரிய தோல்வி ஏற்பட்டு விட்டது. அதனால் உன்னுடைய முடிவுகளை நீ மற்றவங்க கிட்ட கொடுத்து வைக்கும் வைக்கிற வரைக்கும் உனக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ எதுக்கும் நீ உரிமை கொண்டாடவும் முடியாது. உன்னால் சரியான முடிவெடுக்க முடியாது. அதனால் நீ ஏதாவது ஒன்றை முடிவெடுக்கணும்னா உன்னுடைய இது வரைக்கும் நீ கற்றுக்கொண்ட உன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் எடுத்துக்கோ. இல்லையா நம்முடைய அறநூல்கள் என்னென்ன சொல்லுதோ அதை வைத்து கொண்டு முடிவெடுக்க பழகிக்கொள். இல்லையா இதுவரைக்கும் இருந்த சான்றோர்கள் இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு பாரு, அதை வைத்து முடிவெடுக்க பழகு. இல்லை என்றால் நன்றாக உன்னுடைய அறிவை வைத்து ஆராய்ந்து பின்விளைவுகள் என்னவாக இருக்கும், இதனால் என்னென்ன நஷ்டங்கள் ஏற்படும், லாபங்கள் என்னென்ன ஏற்படும், லாபம் அதிகமாக இருக்கிறதா நஷ்டம் அதிகமாக இருக்கிறதா, இதை பயன்படுத்தும் போது அதனால் நிறைய விளைவுகள் விபரீதங்களாகின்றனவா, எல்லாத்தையும் யோசித்து பார்த்து முடிவெடு. சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ அந்த மாதிரி முடிவெடுத்துட்ட அப்படின்னா உனக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு அந்த துறவி இவர்கிட்ட சொல்கிறார். அந்த மாதிரி அன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த வீட்டில் ரொம்ப கட்டாயப்படுத்தி சில உணவு வகைகளை கொடுத்துட்டாங்க. மறுக்க முடியாமல் அதை வந்து அவங்கக்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாமல் அவங்களுக்கு அவங்க கொடுக்கறது தனக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் கூட அதை சாப்பிட்டுட்டு ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாருங்கள். மூணு நாள் சாப்பிட முடியல, வயிறு வலி, வயிறு குத்தல், அப்படி கடந்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் சரியாச்சுன்னு வச்சுக்கோங்க. உணவு வந்து வேண்டாம் அப்படின்னு இந்த உடம்பு சொல்லும்போதே நிறுத்திக்கணும். அது உடம்பு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு என்னது முடிவு. சாப்பிடாத, வேண்டான்னு சொல்லு அப்படின்னு இந்த உடம்பு சொல்லுது. சொன்ன உடனே நம்ம நிறுத்திக்கணும்ல, அது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முடிவு. மனசு சில சமயம் சொல்லும், இது உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் மனசு சொல்கிறத கேட்கணும். இந்த மாதிரி நமக்குள் முடிவெடுக்கக்கூடிய திறன் உடையவர்கள் யாரோ அவங்க எப்பவுமே கஷ்டப்பட மாட்டாங்க. சரியான முடிவெடுப்பாங்க, சரியான பாதையை நோக்கி பயணிப்பார்கள். அவங்க போகிற பாதை சிறந்ததாகவும் இருக்கும். அவங்க மற்றவர்களுக்கு முன்மாதிரியாகவும் இருப்பார்கள். அதனால் முடிவெடுக்க பழகுங்கள். அடுத்தவங்க முடிவை நீங்கள் உங்கள் முடிவாக ஏற்கிறதுக்கு யோசித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க.